ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆயாச்சு. அடுத்தடுத்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அப்படின்னு நிறைய செலிப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே என்ன பண்ணுவோம்? ஸோ வீட்டில் நல்லபடியா திருப்தியா ருசியான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு பெரிய எண்ணமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ருசியான உணவுகள் நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில நமக்கு எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்கு. ருசி மட்டும் கிடையாதுங்க, பாரம்பரியமான உணவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சிக்னேச்சர் இன்கிரீடியன்ஸ், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான பிரியாணிஸ் எல்லாமே நமக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வரும்போதுமே அவங்க ஒவ்வொரு ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அந்த விதத்துல இப்போ வரக்கூடிய அப்கமிங் ஃபெஸ்டிவலுக்காக உங்களுக்காகவே LEGEDARY EXPRESS அப்படின்னு ஒரு ஃபுட் ட்ரக்கை பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன். ஸோ வந்து ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னாலே ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ ஃபேமிலியோட சாப்பிடணும் அப்படின்னா பக்கெட் பிரியாணி தான் நமக்கு ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். ஸோ பக்கெட் பிரியாணிஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில. ஸோ பக்கெட் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெஜ்ல இருந்து கொடுக்குறாங்க. வெஜ் பக்கெட் பிரியாணி அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி சிக்கன் பக்கெட் பிரியாணி இருக்கு. மட்டன் பக்கெட் பிரியாணி வித் போன்லெஸோட உங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி four types of bucket biryanis அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி பக்கெட் பிரியாணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயா என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்கன் லாலிபாப் வருது, மட்டன் கோலா உருண்டை, பிரெட் அல்வா, லைம் சோடா, அதே மாதிரி கோபி சிக்ஸ்டி ஃபைவ் வருது, அதே மாதிரி வெஜ் கோலா உருண்டை. இது எல்லாமே பக்கெட் பிரியாணி வாங்குனீங்க அப்படின்னா அப்சல்யூட்லி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு LEGEDARY EXPRESS. நீங்க இப்ப பார்க்கக்கூடிய இந்த ட்ரக் வந்து நம்மளுடைய Salem ல இப்போ இங்க நின்றுட்டு இருக்குங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, யாருக்கு தான் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட பிரியாணி பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னும் டபுள் சந்தோஷம் இல்லையா? சோ நீங்க ஃப்ரீயா பிரியாணி வாங்க முடியும். எப்படி அப்படின்னா இந்த LEGEDARY EXPRESS முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து உங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியை டேக் பண்ணி ஹேஷ்டேக்ல பாத்தீங்க அப்படின்னா LEGEDARY EXPRESS bucket of celebration போட்டீங்க அப்படின்னா நீங்க போஸ்ட் பண்ணதுல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஃபிஃப்டி லைக்ஸ் வந்தா போதுங்க. நீங்க அதை காட்டி உங்களுக்கான ஃப்ரீ பிரியாணியை நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிலாம் வாங்கிக்கலாம். ஸோ நீங்க எந்த பிரான்ச்ல இருக்கிறீங்களோ, அதாவது நீங்க Salem ல இருக்கீங்க, ஈரோட்ல இருக்கீங்க, சென்னையில இருக்கீங்க, பாண்டிச்சேரியில இருக்கீங்க, எங்க இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்க இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ்ல வாங்கிக்கலாங்க. இப்போ Salem ல இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பாத்தீங்க அப்படின்னா பெங்களூர்ல இருந்து ஆரம்பிச்ச இந்த எக்ஸ்பிரஸ் ஒசூர் போயிட்டு ஒசூர்ல இருந்து இப்போ Salem வந்திருக்கு. Salem க்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு போக போகுது.
அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய இடங்கள், அதாவது உங்களுக்கு கோயம்புத்தூர், ஒட்டன்சத்திரம், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, பாண்டிச்சேரி அப்படியே போயிட்டு சென்னையில இந்த எக்ஸ்பிரஸ் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை ஆறு நாள்ல கவர் பண்றாங்க. சோ எல்லாருமே டேஸ்டான பிரியாணிய இந்த செலிப்ரேஷன்ல நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட அல்டிமேட் கோல். சோ நம்ம இந்த LEGEDARY EXPRESS பார்க்க போறோம். இன்னும் பிரியாணிக்காக கொடுத்திருக்கக்கூடிய ஆஃபர்ஸ், பக்கெட் பிரியாணி என்னென்ன ரேஞ்சஸ்ல கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே தொடர்ந்து இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். சோ இந்த செலிப்ரேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அடுத்தடுத்த பண்டிகைகளுக்காக நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில உங்களுக்காக பக்கெட் பிரியாணி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு சீசன்லயும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் அப்பயும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான ஆஃபர் இருக்கும். அதாவது கோடை ஆஃபர் நீங்க பாத்திருப்பீங்க, இருபத்தி மூன்று வகை பிரியாணி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ரம்ஜான் இஃப்தார் ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் தோசை பரோட்டா ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இப்போ அடுத்து வரக்கூடிய கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக பாத்தீங்க அப்படின்னா பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் உங்களுக்காகவே நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட எல்லா பிரான்ச்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா Salem பிரான்ச். எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா நம்மளுடைய Salem ஃபைவ் ரோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபைவ் ரோட்ஸ்ல டிமார்ட் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு ஹோட்டல் சிங் சாரலோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல நூத்தி எட்டு பேர் ஒரே டைம்ல உக்காந்து ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா சாப்பிடக்கூடிய அளவுக்கு தாராளமான ரெஸ்டாரண்டா நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி உங்களுக்காகவே இருக்கு. ஃபெஸ்டிவல் டைம்ல வீட்டுல பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னாலும் தாராளமா சாப்பிடலாம். இல்லைங்க நான் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ஃபேமிலியோட ரிலாக்ஸ்டா என்ஜாய் பண்றோம்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் வரலாம். ஏன்னா நூத்தி எட்டு பேர் ஒரே டைம்ல சாப்பிட முடியும்னு சொன்னேன் இல்லையா, அதனால சொன்னேங்க. அது மட்டும் இல்லாம பக்கெட் பிரியாணிஸ்ல உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த LEGEDARY EXPRESS உங்களுக்காகவே இப்போ Salem ல நிக்குது. சோ LEGEDARY EXPRESS முன்னாடி நின்னு செல்ஃபி எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் பண்ணி ஃப்ரீ பிரியாணி வாங்கிக்கலாங்க. சோ அது மட்டும் இல்லாம பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் இல்லைங்களா, பக்கெட் பிரியாணி என்னென்ன பிரைஸ்ல போயிட்டு இருக்கு அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. சோ பக்கெட் பிரியாணிஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு four types of bucket biryanis கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஆஹ் இது வரைக்கும் வெஜ்ஜில் பாத்தீங்க அப்படின்னா பக்கெட் பிரியாணிஸ் கொடுத்ததே கிடையாதுங்க. இப்ப நம்மளுடைய மக்களுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா வெஜ்லயுமே பக்கெட் பிரியாணிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில. சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் பக்கெட் பிரியாணி அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி மட்டன் பக்கெட் பிரியாணி இருக்கு. மட்டன் பக்கெட் பிரியாணி உங்களுக்கு போன்லெஸோட கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு veg bucket biryanis. So four type of bucket biryani வருது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலி பேக் நாலு டு அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவு இருக்கக்கூடிய ஃபேமிலி பேக் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆரம்பம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அதாவது நீங்க வெஜ் வாங்குனீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருங்க. அடுத்து சிக்கன் பிரியாணி ஒரு ரேட்ல வரும். அடுத்து மட்டன் பிரியாணி, மட்டன் போன்லெஸ் உங்களுக்கு வரும். இது மட்டும் இல்லாம நீங்க பிரியாணி வாங்கும் போது உங்களுக்கு நாங்க வெறும் பிரியாணியை மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, அதோட ஆல்ரெடி லவ்வை சேர்த்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அடிஷ்னலா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணி வாங்கும்போது கூட உங்களுக்கு எக் வரும். அதே மாதிரி எந்த பிரியாணி சிக்கன் மட்டன் வெஜ் எது வாங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்டார்டர் இருக்க போகுது, பிவரேஜஸ் கொடுக்குறாங்க, டெசர்ட் கொடுக்குறாங்க. இதே நான்வெஜ் பக்கெட்ஸா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எக் வரப்போகுது. ஸோ ஸ்டார்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியான சிக்கன் லாலிபாப் இருக்கு, மட்டன் கோலா உருண்டை கொடுக்குறாங்க. இதே வெஜ் லவர்ஸா இருக்கிறீங்க, வெஜ் பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்குறாங்க, கோபி சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்குறாங்க, வெஜ் கோலா உருண்டை கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பக்கெட் பிரியாணிஸ்ல வரக்கூடிய ஸ்டார்டர்ஸ். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பிரெட் அல்வா, எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா பிரெட் அல்வா டெசர்ட்டா தராங்க. அது மட்டும் இல்லாம பிவரேஜஸ் பாத்தீங்க அப்படின்னா லைம் சோடா உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த bucket biryani four to five, so நாலுல இருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய இருக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய பிரியாணி. இதே பார்ட்டியா செலிப்ரேட் பண்ணும், ஸோ ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ற இல்லை எங்க ஃபேமிலிலேயே இன்னும் மோர் மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நைன் டு டென் சர்விங்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பார்ட்டி பக்கெட் பிரியாணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நைன் டு டென் சர்விங்ஸ் இருக்கக்கூடிய பிரியாணி உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆரம்ப விலை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு veg, chicken, mutton, mutton boneless, so இந்த கேட்டகரியில வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த நீங்க வாங்கும்போது பிரியாணி மட்டும் கொடுக்காம உங்களுக்கு ஸ்டார்டர்ஸ், நான்வெஜ்ஜா இருந்தா எக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பிவரேஜஸ், டெசர்ட், இது எல்லாமே இன்க்ளூடடா அப்சல்யூட்லி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில. இந்த ஆஃபர் உங்களுக்கு வந்து எப்பல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா டிசம்பர் டுவெண்ட்டியத்ல இருந்து ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அடுத்து எண்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜான்வரி பிப்த் வரைக்கும் இந்த ஆஃபர் பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் அப்படிங்கக்கூடிய ஆஃபர் இருக்கு. இதனால இந்த டைம்ல ஃபேமிலியோட வந்து தரமான பிரியாணிய, பாரம்பரியமான பிரியாணிய, சுவையான பிரியாணிய தாராளமா சாப்பிட்டுட்டு போகலாங்க. ஏன்னா பக்கெட் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம டைனிங் பண்ணும் அப்படின்னாலும் வந்து டைனிங் பண்ணிக்கலாம். டேக் அவே வேணும் அப்படின்னாலும் நீங்க Salem த்துல இருக்கீங்க, டேக் அவே பண்ணும் அப்படின்னாலும் பாருங்க உங்களுக்கு கீழே நம்பர் கொடுத்துருப்போம் நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட Salem பிரான்ச் நம்பர். அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸும் நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில அவைலபிளா இருக்கு. சொல்லும் போது எனக்கே ஆக்சுவலி பசி வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்திருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவோட சுவையா இருக்கட்டும், மனமா இருக்கட்டும், தரமா இருக்கட்டும், அந்த அளவு இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் பாத்தீங்க. அடுத்து நம்ம ஷாப்ல போக போறோம்.
நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணியோட legendary express bucket of celebration start பண்ணி கிளம்பிட்டாங்கங்க. எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பெங்களூர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணது. பெங்களூர்ல இருந்து ஒசூர், ஒசூர்ல இருந்து இப்போ Salem ல வந்து நிக்குதுங்க. ஸோ பெங்களூர்ல இந்த LEGEDARY EXPRESS start பண்ணது யாரு அப்படின்னா நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணியோட ஃபவுண்டர் நாகசாமி தனபாலன் சார். அது மட்டும் இல்லாம சீஃப் பிசினஸ் ஆபீசர் அதே மாதிரி செந்தில்குமார் சார். ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா கொடியசைச்சு துவக்கி வச்சாங்க. ஸோ ரொம்ப அருமையா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை கவர் பண்ண போகுது இந்த LEGEDARY EXPRESS அப்படிங்கிறது. இப்போ நம்மளுடைய Salem ல இருக்கு. ஸோ Salem ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Salem ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. குறிப்பா நம்ம கூட பேசுறதுக்காக பாத்தீங்க அப்படின்னா பிரான்ச் மேனேஜர் பாண்டியராஜன் சார் இருக்காரு. சார்கிட்ட பேசலாம். சார் சொல்லுங்க சார். ஸோ இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கான்செப்ட் போடுறீங்க. அந்த விதத்துல இப்ப வரக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்காக வந்து பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன், அதுவும் LEGEDARY EXPRESS மூலமா யாருமே வந்து இப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லாம் போகணும் அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி இந்த ஐடியா வந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, தலப்பாகட்டி எப்போவுமே வந்து ஃபீஸ்டிவல்னாலே செலிப்ரேஷன் தான். ஸோ ஃபீஸ்டிவல் செலிப்ரேஷன் வந்து நம்ம மந்த்லி என்ன ஒரு ஆஃபராக இருந்தாலும் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஃபீஸ்டிவல் ஸ்டார்ட் ஆனதுனால இப்போ நம்மகிட்ட கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வந்திருக்கு. ஸோ பொங்கல் வந்ததுனால இப்போ நமக்கு பக்கெட் செலிப்ரேஷன் சொல்லி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ அதனால நம்ம LEGEDARY EXPRESS பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ Salem வந்திருக்கு. ஸோ LEGEDARY EXPRESSனா பக்கெட் செலிப்ரேஷன் தான். ஸோ நம்மகிட்ட பக்கெட் வந்து ஃபேமிலி பக்கெட் இருக்கு, பார்ட்டி பக்கெட் இருக்கு, வெஜ் பக்கெட் கூட இருக்கு. ஸோ நம்ம ஃபேமிலி பக்கெட் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் சாப்பிடலாம் அந்த மாதிரி பக்கெட் இருக்கு. பார்ட்டி பக்கெட் ஒரு பத்து பேர் வரையும் சாப்பிடலாம் அந்த மாதிரி பக்கெட் கூட நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். LEGEDARY EXPRESS வந்து நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு டேக் செல்ஃபி மட்டும் எடுக்கிறோம், அதை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறோம். ஃபிஃப்டி லேக்ஸ் வந்துன்னா ஒரு பிரியாணி நம்ம வின் பண்ணுறோம். தலப்பாகட்டி Salem த்தில் கூட அந்த பிரியாணி வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே, ஸோ இது மட்டும் இல்லாம பக்கெட் பிரியாணி மட்டும் இல்லாம ஃப்ரீ பிரியாணி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த LEGEDARY EXPRESS முன்னாடி நீங்க நின்று செல்ஃபி எடுத்து அதை உங்களுடைய இன்ஸ்டால போஸ்ட் பண்ணி ஃபிஃப்டி லைக்ஸ் நீங்க வாங்கிட்டு ஃப்ரீ பிரியாணியை நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணியோட Salem பிரான்ச்லயும் தாராளமா வாங்கிக்கலாம். இது ஆஃபர் முடியிற வரைக்குமே இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு டைனிங் டைமிங் சார், என்ன டைமிங்ல இருந்து அவைலபிளா இருப்போம்? அப் டு close?
நம்ம டைனிங் வந்து டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிடுறோம் மேம்.
Okay,
நமக்கு டென் ஓ கிளாக் டைனிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். நைட்டு ஒரு மணி வரைக்கும் டைனிங் கொடுக்குறோம் மேம்.
oh சூப்பர்.
எப்போ வேணாலும் நம்ம வந்து டைனிங் எடுத்துக்கலாம் ஒரு மணி வரைக்கும் மேம்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ பக்கெட் பிரியாணிஸ் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இந்த கான்செப்டே பாத்தீங்க அப்படின்னா பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் தான் போயிட்டு இருக்கு. So bucket biryani take away அப்படிங்கிறது எப்படி, எவ்வளவு குவான்டிட்டி கொடுப்பீங்க, எவ்வளவு இருந்துச்சுன்னா டேக் அவே கொடுப்பீங்க அந்த மாதிரி?
ஆ பக்கெட் பிரியாணி டேக்கே வந்து நம்ம ஃபேமிலி பேக்கெட் வந்து த்ரீ கேஜியில் கொடுக்குறோம்.
ம்
ஸோ அது கூட வந்து நம்ம கொடுக்கும்போதுன்னா ஒரு சிக்கன்னா வந்து லாலிபாப் கொடுக்குறோம், ஒரு போர்ஷன் கொடுக்குறோம்.
ஓகே.
லாலிபாப்பு, அதுக்கு லெமன் சோடா கொடுக்குறோம், கிரேவி, ரைத்தா.
ம்
சிக்கன் பேக்கெட்னா எக் கொடுக்குறோம். சேம் அதே மாதிரி மட்டனுக்குமே மட்டன் கோலா உருண்டை ஒரு போஸ்ட் கொடுக்குறோம், லெமன் சோடா கொடுக்குறோம், கிரேவி, ரைத்தா, எக் எல்லாமே கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
பார்ட்டி பேக்கெட்டுக்குமே அதே தான். ஸோ பார்ட்டி பேக்கெட்டில் ரெண்டு போர்ஷன் ரெண்டு போர்ஷனாக கொடுக்குறோம். அப்போ ஃபேமிலி பேக்கெட் பார்ட்டி பேக்கெட் சிக்கன்னா சிக்கன் லாலிபாப் ரெண்டு போர்ஷனு, பார்ட்டி பேக் மட்டன்னா மட்டன் கோலா உருண்டை ரெண்டு போர்ஷனு.
ஓகே
ஸோ லெமன் சோடா கொடுக்குறோம், பிரெட் அல்வா எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே ஸோ பக்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் பிரியாணி மட்டும் கிடையாது, ரைத்தா மட்டும் கிடையாது. சார் சொன்ன மாதிரி ஸ்டார்டர்ஸ் உங்களுக்கு வருது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெசர்ட் கொடுக்குறாங்க, பெவரேஜஸ் எல்லாமே இன்க்ளூடடா வரக்கூடியதுதான் இந்த பக்கெட்ஸ் உங்களுக்கு. இது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் டுவெண்ட்டியத் டிசம்பர்ல இருந்து இந்த பக்கெட் பிரியாணியோட ஆஃபர்ஸ் உங்களுக்கு ஆரம்பிக்குது. அப் டு ஃபிஃப்த் ஜான்வரி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கெட் பிரியாணிஸ்க்கான ஆஃபர் நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பெங்களூர்ல இருந்து அடுத்து ஒசூர், இப்போ Salem ல இருக்கோம். அடுத்து எங்கெல்லாம் இந்த எக்ஸ்பிரஸ் போக போகுது சார்?
இப்போ நம்ம பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ண இந்த எக்ஸ்பிரஸ் Salem இப்போ வந்திருக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு போவாங்க. ஈரோடுலேருந்து நீலாம்பூர் கோயம்புத்தூர் போவாங்க. கோலாம் கோயம்புத்தூர் உள்ள எல்லா சிட்டியுமே பார்த்துட்டு மதுரை போகிறாங்க. மதுரையிலேருந்து நம்ம டைரக்டாக வந்து சென்னையில் போய் இந்த LEGEDARY EXPRESS அது அதோட பயணத்தை அதோட முடிச்சுக்கிறாங்க. அது
ஓகே, சோ நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து கவர் பண்ண போறாங்க ஆறு நாட்கள்லங்க. இப்ப Salem ல இருக்கு. இங்க இருந்து அடுத்து போகக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஈரோடு வரதுக்கு முன்னாடியே நீங்க நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ஷாப்ல நீங்க வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ட்ரக்கு வந்த உடனே நீங்க செல்ஃபி எடுத்து ஷேர் பண்ணி ஃப்ரீ பிரியாணியை வின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கான்செப்டும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. இது வந்து நம்மளுடைய மக்கள் எல்லாருக்குமே இந்த ஃப்ரீ பிரியாணி அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் எல்லாருக்குமே இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணில உங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்கிறாங்க legendary express bucket of celebration. So bucket of செலிப்ரேஷனை miss பண்ணிடாதீங்க. So four to five servings உங்களுக்கு ஃபேமிலி பேக்கும் இருக்கு. அதே மாதிரி நைன் டு டென்னா பாத்தீங்க அப்படின்னா பார்ட்டி பேக்கும் உங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே உங்களுக்கு நம்பர் இருக்கு, கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேக் அவேவும் அவைலபிளா இருக்கு. டைனிங் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ரெஸ்டாரண்ட் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்குங்க. நூத்தி எட்டு பேர் ஒரே டைம்ல உட்காந்து சாப்பிடலாம். ஃபுல்லா சோஃபா கம்ப்ளீட்லி உங்களுக்கு ஏசி போட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபெஸ்டிவல் டைம்ல ஃபேமிலியோட டைனிங் பண்றதுக்கு ஒரு பக்காவான பிளேஸ் அப்படின்னா அது நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி தான். So thank you so much sir. So ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ஃபெஸ்டிவல் எடுத்து மக்களுக்கு அப்படியே வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லாரும் தலப்பாக்கட்டிக்கு வாங்க, ஃபேமிலியாக வாங்க. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் எல்லாத்தையும் வந்து தலப்பாக்கட்டி குடும்பத்தோட நீங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you to all.
Thank you thank you sir.
Thank you.
நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட legendary express bucket of celebration பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆரம்பிச்சது வந்து பெங்களூர்ல இருந்து ஆரம்பிச்சு ஒசூர், Salem வந்தது. Salem ல வந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அவங்களுடைய செல்ஃபிஸ் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கான ஃப்ரீ பிரியாணியும் வாங்க தயாரா இருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பக்கெட் ஆஃப் செலிப்ரேஷன் அப்படிங்கறதுல வரக்கூடிய ஃபெஸ்டிவலுக்காக பக்கெட் பிரியாணிஸ்க்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ், அதாவது ஃபேமிலி பேக் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து party pack nine to ten servings இருக்கக்கூடிய பார்ட்டி பேக் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடியது இருக்கு. இதுல உங்களுக்கு ஃபோர் டைப் ஆஃப் பக்கெட்ஸ் இருக்குங்க. வெஜ் இருக்கு, சிக்கன் பக்கெட் பிரியாணி இருக்கு, மட்டன் இருக்கு, மட்டன் போன்லெஸ் இருக்கு. இது எல்லாத்தோட பாத்தீங்க அப்படின்னா பிரியாணி மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டார்டர்ஸ், நான்வெஜ்ஜா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து எக் கொடுக்குறாங்க, பெவரேஜஸ் கொடுக்குறாங்க, டெசர்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாமே அப்சல்யூட்லி ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு டிசம்பர் இருபதாம் தேதியில இருந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரீயா உங்களுக்கு பிரியாணி வேணும் அப்படின்னாலும் டேக் அ செல்ஃபி. செல்ஃபி வந்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணுங்க. நீங்க டேக் பண்ண வேண்டியது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. ஹேஷ்டேக்ல பாத்தீங்க அப்படின்னா legendary express bucket of celebration hashtag போட்டு போஸ்ட் பண்ணிட்டு get fifty likes and win a free biryani. So இந்த கான்செப்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம Salem ல இருந்து இந்த லெஜெண்டரி எக்ஸ்பிரஸ் கிளம்ப போகுது. இதுக்கு அடுத்து ஈரோடு, அதோட பயணம். ஈரோடுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர், அதுல இருந்து உங்களுக்கு வந்து ஒட்டன்சத்திரம் போயிட்டு டூவர்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா திருச்சி, தே திண்டுக்கல், கடைசியா புதுச்சேரி, அதுக்கப்புறம் போய் ஃபைனலா அதோட டெஸ்டினேஷன் பாத்தீங்க அப்படின்னா சென்னையில பினிஷ் பண்ண போகுதுங்க. சோ அதற்கான ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா Salem ல இருந்து வண்டி கிளம்ப தயாராச்சு. சோ Salem த்துல இருந்து ஹோஸ்ட் பண்றதுக்கும் தயாரா இருக்காங்க. சோ கிளம்பலாம் நம்மளுடைய லெஜெண்டரி எக்ஸ்பிரஸ் அதோட பயணத்தை அடுத்த இடத்துக்கு தொடங்க போகுது.